நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு காத்திருப்பவர்களின் நம்பிக்கை என்பதே. இரட்சகர் இயேசுவின் பிறப்பின் நிமித்தமே முழு உலகத்திற்கும் இரட்சிப்பு உண்டாகும் என்பதே பரலோக தேவனின் திட்டமும் தீர்மானமுமாக இருந்தது. கர்த்தர் இயேசுவின் பிறப்பினால் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இரட்சிப்பின் நம்பிக்கை கொடுத்தது. கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக பல நூறு வருடங்களுக்கு முன்பதாகவே இயேசு ஒரு கன்னிகையிடம் பிறப்பார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தார். கன்னி மரியாள் மூலமாகவே இயேசு கிறிஸ்து பிறந்தார். குழந்தையான இயேசுவை யோசேப்பும் மரியாளும் தேவாலயத்திற்கு கொண்டு வந்திருந்தார்கள். இரட்சகர் இயேசுவுக்காக நம்பிக்கையுடன் காத்திருந்த சிமியோன் மற்றும் அன்னாள் என்ற இருவர் தேவாலயத்தில் நம்பிக்கையுடன் காத்திருந்தார்கள். சிமியோன் பாலகன் இயேசுவை பார்த்து, இரட்சிப்பு வந்துவிட்டது என்றான். அன்னாள் என்கிற 84 வயதுள்ள விதவை அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். கர்த்தர் இயேசுவினுடைய பிறப்பு இரட்சிப்பிற்காக மீட்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இன்றைக்கு நம்பிக்கையே இல்லாமல் அநேகர் இந்த உலகத்தில் காத்திருக்கிறார்கள். ஆனால் இரட்சகர் இயேசுவுக்காக காத்திருக்கும்போது நிச்சயம் நமக்கு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை விடுதலை, ஆசீர்வாதம், சமாதானத்தை நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறது. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை என்றென்றைக்கும் நாங்கள் நம்புகிறோம். நீரே எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.